வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டிலிருந்து சமீப காலமாக ஒரு பத்து ஆண்டுகளாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, செங்கோட்டை, இந்த மாதிரி தருமபுரி இந்த பகுதிகளிலிருந்துலாம் பார்த்திங்கன்னா கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கேரளா, கர்நாடகா கடத்தப்படுகிறது. இது தொடர்பாக கூட நம்ம வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு செயற்கையான ஒரு தட்டுப்பாடு, எம்சாண்ட் தட்டுப்பாடு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா செயற்கை மணலான எம்சாண்டு மற்றும் ஜல்லிக்கற்களோட விலை உயர்வு சமீபத்தில் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஐயாயிரம் கோடி மதிப்பிலான கட்டுமான பணிகள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ரியல் எஸ்டேட்டு அந்த கட்டுமான துறையில் உள்ளவங்க சொல்கிறாங்க. இதை வந்து அரசு உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்கணும் இந்த விலை ஏற்றத்தை. அப்படி இல்லாட்டினா இதை நம்பி சார்ந்துள்ள கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்டுமானத்து துறையில் உள்ள அந்த சங்கங்கள் அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இயற்கையான அந்த ஆற்று மணல் இவங்கெல்லாம் வந்து வரையறும் இல்லாமல் நம்ம எடுத்ததுனால, அதாவது அள்ளி அள்ளி விற்றதுனால பார்த்திங்கன்னா தாமிரபரணி, காவிரி, கொள்ளிடம் போன்ற ஆறுகளில் வந்து மணல் குவாரிகள் வந்து சமீப என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா உயர்நீதிமன்றம் த தடை விதித்து அங்கே எல்லாமே மணல் குவாரிகள் வந்து மூடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மணலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. இந்த மணலுக்கு மாற்றாக நாங்கள் வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் வெளிநாடுகள்லேருந்து எம்சாண்ட் அப்படிங்கிற கான்செப்டை முதல்ல சிங்கப்பூர்லேருந்துலாம் இறக்குமதி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாம் இங்கேயே தயாரிக்க ஆரம்பித்தோம். எம்சாண்டுங்கிறது பார்த்திங்கன்னா மலையை உடைக்கிறது, பூமிக்கு அடியில் உள்ள பாறைகளை வெட்டி அடித்து அதை வந்து க கருங்கல் அதெல்லாம் வந்து என்ன செய்கிறது, இயந்திரங்கள் அரைத்து அது எம்சாண்டு உற்பத்தி செய்யப்படுகிறது. இது வந்து மணலுக்கு ஈக்குவலாகும், மணலுக்கு சிமெண்ட்டுக்கு ஈக்குவலாக இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நாள் ஒன்றுக்கு எவ்வளோ எம்சாண்டு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் லாரி எம்சாண்டு தேவைப்படுகிறதா. இதுபோக கேரளா, கர்நாடகத்துக்கு ஒரு ஐயாயிரம் லாரின்னு மொத்தம் முப்பதாயிரம் எம்சாண்டு வந்து இங்கே தேவைப்படுது. அதை நம்ம வந்து உற்பத்தி செஞ்சுக்கிருக்கோம். கட்டுமான துறையில் துறைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பதாயிரம் லாரி எம்சாண்டு நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உற்பத்தி செய்யப்பட்டுருக்கு. இதில் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாரி எம்சாண்டு அது வந்து நாலு யூனிட்டு, அதோட ரேட் வந்து பதினாறாயிரத்துலேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இருபதாயிரத்துக்கு அதிகமாக உயர்த்தப்பட்டிருக்கு. பதினாறாயிரமாக இருந்தது, இப்போ வந்து இருபதாயிரமாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே நிறைய அந்த கான்ட்ராக்ட்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ், இந்த பில்டிங் கட்டுறது, அரசு கட்டிடம் கட்டுறது, ஹவுசிங் போர்டு வீடு கட்டுறது, இவங்கெல்லாம் வந்து இந்த மார்ச் முப்பத்தொன்றுக்குள்ளே இந்த வேலைகள்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விலை உயர்வுனால இந்த பணிகள் முடக்கப்பட்டதுனால அந்த கான்ட்ராக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ஆயிரம் கோடி வந்து எக்ஸ்ட்ரா கூடுதலாக செலவழிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அரசு ஒப்பந்ததாரர்கள் வந்து ரொம்ப கவலையோடு அவங்க வந்து சொல்கிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னா இந்த எம்சாண்டு தட்டுப்பாடுனால, இதனால் இந்த விலைவாசி பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் இந்த விலையேற்றத்தினால அப்படின்னு சொல்லி. சரி, இப்போ இந்த எம்சாண்டோட ஆலைகள் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து எங்கே யார் அப்ரூவல் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் எந்த விதமான அப்ரூவல் எந்த கண்ட்ரோலுமே கிடையாது. பாருங்கள், நம்முடைய இயற்கை வளங்கள் எப்படிலாம் வெளியில் போகுதுன்னு பாருங்கள். இப்போ இதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் நாலாயிரம் முதல் ஐயாயிரம் எம்சாண்ட் அரவை ஆலைகள் இருக்கிறதா. இந்த ஆலைகள் இயங்குவதற்கு முறையான சட்டம் எதுவுமே கிடையாது. வெறும் ஐநூறு ஆலைகள் மட்டுமே ஏதோ ஒரு வகையான அனுமதியின் பேரில் செல் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு ஜூனுக்கு பிறகு அந்த ஐநூறு ஆலைகளோட அந்த லைசன்ஸும் புதுப்பிக்கப்படலை புதுப்பிக்கப்படலை ரினியூ பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த ஆலைகள் ஐநூறு ஆலைகள் வந்து தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. மீதி உள்ள எஞ்சிய ஆலைகள், மீதி உள்ள அத்தனை ஆலைகளுமே வந்து சட்டவிரோதமாக இயங்கி வருகிறது. சட்டவிரோதமாக இயங்கி வருதுன்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான கண்ட்ரோலுமே கிடையாது. அவங்க பாட்டு அள்ளி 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 எந்த விதமான முதலீடும் இல்லாமல் எடுத்து விற்றுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் நடந்திருக்கு. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட பார்த்திங்கன்னா சமீபத்தில் அதிமுக நிர்வாகி ஒருத்தர் ஜெகதர் அலி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதை எதிர்த்து போரா போராடினார். அவரை பார்த்திங்கன்னா லாரி ஏற்றி கொலை பண்ணாங்க. இந்த இது நடந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட மூவாயிரம் டன் ஜல்லியை வந்து சேமித்து வைக்கின்றதை வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதிகாரிகள் சீல் வச்சாங்க. மூவாயிரம் டன் ஜல்லி கற்களை சேமித்து வச்சுருந்தாங்க. அவருடைய குற்றச்சாட்டே அதே தான். அதாவது லைசன்ஸு புதுப்பிச்ச முடிஞ்சு போச்சு, புதுப்பிக்கவே இல்லை, ஆனால் அதே கான்ட்ராக்டர்ஸ் திரும்ப திரும்ப எடுத்து விற்றுக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து மாவட்ட ஆட்சியர் நீதிமன்ற வழக்கெல்லாம் போனார், வழக்கு தொடுத்தார். அதனால தான் அவர் வந்து ஏற்றி கொண்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ஒரு மூவாயிரம் டன் யூனிட் ஜல்லிக்கற்களை வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா சீல் வச்சாங்க கவர்மெண்ட் அதிக அரசு அதிகாரிகள். இப்போ அரசு ஒப்பந்ததாரர்களும் அல்லது அவர்களுடைய நெருங்கிய தொடர்புடைய அரசியல்வாதிகள் தான் பெரும்பாலும் இந்த அறவை ஆலையை நடத்திக்கிருக்காங்க. சில கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, அதிமுக வந்தாலும் சரி, இவங்க தான் கான்ட்ராக்ட் நடத்துவாங்க, இவங்க தான் கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, இவங்க தான் ரோடு போடுவாங்க. யாருக்கு ஆட்சி வந்தாலும் சரி அந்த கமிஷன் கரெக்டாக வந்து அந்த சூட் கேஸ் போயிடும். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஆலைகளோட முறை முறைகேடு, இந்த அறவை இயந்திரத்தோட ஆலைகள் முறைகேடு வந்து வெளிச்சத்துக்கு வந்த உடனே, அதே மாதிரி அரசு கடுமையான நெருக்கடி கொடுக்கறதுனால இதிலேருந்து தப்பிக்கிறதுக்காக செயற்கையாக ஜல்லி மணல் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தி இந்த விலைவாசியை உயர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கட்டுமானத்துள்ள உள்ளவங்களாம் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது வந்து ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒன்று தான் அப்படின்னு. தமிழ்நாட்டில் வந்து கனிம வள கொள்ளை தடுக்கிறது நிறுத்தவே முடியாத ஒன்றா தொடர்ந்து வருது. இப்போ நீங்கள் வந்து கன்னியாகுமரியெலாம் வந்து டன் டன்னாக லாரி போயிட்டே இருக்குது. இதை எதிர்த்து அங்கே உள்ள திமுக அரசியல்வாதிகளே எதிர்த்து போராடுறாங்க. ஆனால் அவங்களாலே முடியல. ஒருத்தர் போராடுனா இன்னொருத்தர் வந்து என்ன செஞ்சாரு, இந்த மாதிரி கடத்திட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. ஆற்று மணல் கொள்ளை பெரும்பாலும் நடந்து வந்துச்சு. இதை வந்து உயர்நீதிமன்றம் தடுத்ததுனால, தலையிட்டதுனால இப்போ ஓரளவுக்கு வந்து ஆற்று மணலை வந்து என்ன செய்கிறது நிப்பாட்டிட்டாங்க. அதுபோக அமலாக்கத்துறை வந்து உள்ளே புகுந்து விசாரணை நடத்தினதுனாலையும் நாலு மாவட்ட ஆட்சியாளருக்கு ஆட்சியாளர்கள் கலெக்டர்ஸ்க்கு வந்து சம்மனு இஷ்யூ பண்ணது, இந்த எல்லாமே சரி, அதாவது நீதிமன்றம், இடி, இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கையினால் ஓரளவுக்கு இந்த இப்போ ஆற்று மணல் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டுருச்சு. அதே மாதிரி கடலோர பகுதியில் தாது மணல் கொள்ளை வந்து சமீபத்தில் தடை விதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இந்த மாதிரி நிறைய எடுத்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி சமீபத்தில் மதுரை உயர் நீதிமன்றம் என்ன பண்ணாங்கன்னா சிபிஐ விசாரிக்க உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இப்போ அதுவும் ஓரளவுக்கு நிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த மலைகள், கல்குவாரிகள் மற்றும் ம மண் கொள்ளை இது நடந்துக்கிருக்கு. ம இதை மட்டும் தடுக்கிறதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, லைசன்ஸும் கிடையாது. இது பெருமளவு என்ன செஞ்சிருக்கு, வரைவு இல்லாமல் முறைகேடு போயிட்டே இருக்குது. இப்போ தான் இந்த முறைகேடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வருது. இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இது ஒன்று ஒரு சவாலான ஒன்றா தான் வந்து அரசு வந்து சொல்லிக்கிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசு இதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, மாவட்ட ஆட்சியாளர்கள் மற்றும் ஆட்சியாளர்கள், அதேமாதிரி சம்மந்த சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் வந்து ஃபுல் பவர் கொடுத்துடணும். யார் எந்த கவர்மெண்ட், அதாவது கவர்மெண்ட்டோட ஆஃபீஸியல்ஸை தடுத்தாலும் சரி, அவர் எந்த கட்சிக்கார், மாவட்ட செயலாளர் யார் தடுத்தாலும் சரி, அவங்க மீது உடனே நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி ட்ரோன்லாம் வச்சு என்ன செய்யணும், செக் பண்ணணும். அதேமாதிரி இந்த கனிம வழியை முழுமையாக தடுத்து நிறுத்துறதுக்கு, எம்சாண்டு மற்றும் ஜல்லிக்கற்களை விலையை கட்டுப்படுத்துறதுக்கு அரசு உடனடியாக அனைத்து குவாரிகளையும் ஆய்வு செய்து சட்டவிரோதமாக இந்த சட்ட விதிகளை வந்து உருவாக்கணும். அரசின் கொள்கை விதி விதியில் வந்து என்ன அந்த விலை சொல்லியிருக்காங்களோ அதுபடி தான் வந்து என்ன செய்யணும், விலை நிர்ணயம் பண்ணணும். அதே மாதிரி எவ்வளவு எடுக்கணும், அந்த வெட்டி எடுக்கணுமோ அதை மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கு மேலே வந்து எடுக்க விடாமல் தடுக்கணும். இதை வந்து நிறுத்துறதுக்கு ட்ரோன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள்லாம் வந்து முன் வைக்கிறாங்க. சட்டவிரோதமாக கனிம வளங்கள் கடத்தப்படுவது தடுக்க ஜிபிஎஸ் கருவிகளை கொண்டு கண்காணிக்கணும். எல்லைப்புறத்தெல்லாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக வந்து காவல்துறைகள்லாம் போட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக முடியாதெல்லாம் கிடையாது. இதுக்கு வந்து தமிழக முதல்வரும் வந்து தமிழக முதல்வர் உட்பட அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இதை நிறுத்தலாம். நம்ம போ போகிறது வந்து இங்கேருந்து கடத்திட்டு போகிறது நம்முடைய கனிம வளங்கள் மட்டும் கிடையாது, நம்முடைய சொத்து, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த இந்த சொத்தை வந்து நாம் காப்பாற்றணும். அவங்க எப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து எதிர்கால சந்ததியினருக்கு கொடுக்கணும். இல்லாட்டினா எதிர்கால சந்ததியினர் நம்மளை வந்து திட்டக்கூடிய ஒரு சந்ததியாக தான் நான் இருப்போம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.